திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கால் நற்சிந்தனைகளோடு உணர்ந்து நல்ல சொற்களை எல்லாம் நன்கு கேட்டு நல்ல சொற்களை நீங்கள் பேசி அனைவருக்கும் நல்லதே செய்வீர்களே ஆனால் நீங்கள் என்றுமே நீங்கள் நலமாகவே இருப்பீர்கள். உங்கள் வாழ்வில் நல்லதே நடக்கும் என்று கூறி மகிழ்கிறேன். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அதில் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், குத்தப்பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று நான்காம் திருமுறையிலிருந்து திருவதிகை திருவீரட்டானம் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். இரண்டு மூன்று நாட்களாகவே நான்காம் திருமுறை பார்த்தோம். இன்றுடன் நிறைவு பெறுகிறது. இதில் ஐந்தாம் திருமுறை நாளை பார்க்கணும். இப்போ மூன்றாம் திருமுறை நான்காம் திருமுறையில் நூற்றி நான்காவது பதிகம் இந்த பதிகம். இதில் மூன்றாவது பாடலை நாம் விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை முதலில் காண்போம். அம்மலர் கண்ணியர் அஞ்சனம், அம்மலர் கண்ணியர் அஞ்சனம் செந்துவர் வாய் இளையார், செந்துவர் வாய் இளையார் வெம்முலை சாந்தம் விலை பெறு மாலை எடுத்தவர்கள் தம் மருந்திற்கு இறங்கார் தடந்தோள் மெலிய குடைவார் விம்மு புனல் கெடில கரை விம்மு புனல் கெடில கரைத்தே எந்தை வீரட்டமே. அழகான மலர் போன்றே my phone my எழுதிய கண்ணனர். அம்மலர் என்றாலும் அம்னா அழகு, அழகான மலர் போன்ற கண் என்ன அஞ்சனம் பூசியது. அஞ்சனம் என்பதுதான் my. My எழுதிய கண்ணினராய் சரி, கண்ணை பார்த்தாச்சு. அடுத்து பாருங்க, வாயினுடைய அழகை சொல்றாரு. சிவந்த பவளம் போன்ற வாயினை உடைய மகளிர். பவளம், பவளவாய். அப்படி பவளம் போன்ற வாயினை உடைய மகளிர் இயற்கையாகவே இருக்கணும். இந்த உதடு பவளம் போல இருக்கணும். லிப்ஸ்டிக் தடவுறோம்ல இப்போ, அது அல்ல, அது அல்ல. உண்மையாகவே அந்த வாயானது பவளம் போல. அப்படி மகளிர் விரும்பத்தக்க முலைகளுக்கு சந்தனமும் விலை மதிப்புடைய மாலைகளும் அணிந்தவராய் தம் இடைக்கு இவை பாரம், இவையெல்லாம் தன்னுடைய இடையின இடுப்பு, இடுப்புக்கு இவை பாரமாகுமே என்ற இரக்கம் இல்லாதவராய் தம் பெரிய தோள்கள் நீந்துதலால் மெலிவு அடையும்படி நீராடுதலால் ஒலிக்கும் நீரையுடைய கெடில நதியினுடைய வர்ணனை தான் அப்படியே சொல்லிட்டே வர்றார். தம் இடைக்கு இவையெல்லாம் பாரமாகுமே என்று இரக்கம் கொஞ்சம் கூட இல்லையா? அப்படி இரக்கம் இல்லாதவராய் தம் பெரிய தோள்கள் நீந்துதலால் மெலிவடையும்படி நீராடுதலால் ஒலிக்கும் நீரையுடைய கெடில நதி. அந்த கெடில நதியினுடைய வடகரையிலே உள்ளது எது? திருவதிகை திருவீரட்டானம். அதுக்கு சொல்றார், அழ அம்ன அழகு மலர்கண்ணியர் செந்தாமரை பூவை போன்ற கண்ணை உடையவர். தாமரை கண், அஞ்சனம் கண்ணுக்கு இடக்கூடிய மை, செந்து வருவாய் இளையார் இளம்பெண்டிர், வெம்மை அதாவது சூடு, விருப்பம், சாந்தம் சந்தனம், விலை பெறுமாறு விலை மதிப்புடைய மாலைகளாம். மருந்திற்கு இறங்கார். ஐயோ இந்த இடை இடை படும் தளர்ச்சி இருக்கே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட மனசு வருந்தலையா. தடந்தோள் மெலிய முழுகுவார். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன கையால் குடைந்து குடைந்து உன் கடல் பாடி. திருவாசகத்தில் குறித்த மொய்யார் தடம் பொய்கை திருப்பெருந்துறையிலே உள்ள தீர்த்தம். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி. திருப்பெருந்துறையிலே உள்ள தீர்த்தம் அது. விம்முதல்ல ஒலித்தல், புனல் வெள்ளம், நீர்ப்பெருக்கம், புனல் சூழ் அதிகை, புனலாற்று, சீத புனலாடி சித்தம் பலம்பாடி ஆதித்திரம்பாடி அந்த மாபாடி சொல்றார் இல்லையா. புனல் கெடிலம்னா புனலையுடைய கெடில நதி.
கெடிலம் வாழ்னர் என்பதை வானர் மறு மன்றவானர்னு சொல்றோம் இல்லையா? அம்பலவாணர், ஆண்டவாணர், பாவாணர், தந்தமிழ் நூல் புலவர் கோம புலவர் புலவானர்க்கு ஓர் அம்மானேன்னு பாடுறார். ஆகவே விரைந்து வரும் புனலுடையது. கடிபுணம் கேடில் கடிபுலம் கேடில் புலம்ல ஜெயம்னா ஜெயம் வெற்றி. கட்டியங்காரன் கெட்டியங்காரன்னு சொல்றது, கெட்டிக்காரன்னு சொல்லுவோம் இல்லையா? அது ரத்தம் ரத்தம் ரங்கன் ரெங்கன் என்று சொல்லக்கூடியது. பாடலை பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். அம்மலர் கண்ணியர் அஞ்சனம், அம்மலர் கண்ணியர் அஞ்சனம் செந்து வருவாய் இளையார் வெம்முலை சாந்தம் விலை வேறு மாலை எடுத்தவர்கள் தம்மருங்கு தம்மருங்குற்கு இறங்கார் தடந்தோள் மெலிய உடைவார் வெம்ம புனல் கெடில கரைத்தே கெள்ள கரைத்தே எந்தை வீரட்டமே வீரட்டமே. திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களை, நாம் அனைவரும் திருவதிகை திருவீரட்டானம் சென்று செயற்கரிய செயலாற்றுகின்ற பேராற்றல் மிக்க பேரருளுடைய நம்பெருமான் சிவபெருமான் கூத்தப் பெருமானுடைய அருளை பெற்று அருமையாக நல்வாழ்வு வாழ்வோம் என்று கூறி அவன் அருள் துணை கொண்டு மக்களையும் மற்றவர்களையும் வாழ வைத்து வாழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்களாகிய உங்களிடமிருந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி போற்றி, சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.